வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எஸ்ஆர்எம் பொத்தேரி கிட்ட தான், அதுக்கு பேக் சைடு தான் நின்றுட்டு இருக்கோம். இங்கே வந்து Ninnakarai அப்படின்னு சொல்லி இந்த ஏரியா பேர். இங்கே வந்து ஒரு எட்டு பிளாட்டு சேர்ந்த மாதிரி பார்க்க வந்திருக்கோம். இங்கே வந்து ஏற்கனவே லே அவுட்டு போட்டு இதெல்லாம் விற்றுட்டாங்க. ஒரு எட்டு பிளாட் மட்டும் இருக்குது. இதில் எல்லாமே ஆயிரத்தி எட்நூறு தான், ஒரே அளவு தான். நல்ல பில்டர்ஸ் சைஸுன்னு சொல்லக்கூடிய ஒரு முப்பத்தி ஆறு ஃப்ரண்டேஜு, ஐம்பது நீளவாக்கில் இருக்குது. மொத்தம் ஆயிரத்தி எட்நூறு அப்படின்னு எட்டு பிளாட் இருக்குது. சுற்றி நல்ல நிறைய வீடுங்க இருக்குது. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி ரெடி பண்ணி இருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் தான் பிளாட்ஸு, அதாவது இப்போ அவைலபிளாக இருக்கக்கூடிய பிளாட்ஸு. டிடிசிபி அப்ரூவ்டு தான். லோன் வேணுனாலும் போய்க்கலாம். இது வந்து எல்லா ஃபேஸிங்குமே இருக்குது. அதாவது ஈஸ்ட்டு நார்த்து ரெண்டும் கவர் ஆன மாதிரியும் இருக்குது. நார்த்து இருக்குது, சவுத்து இருக்குது. இது வந்து பிளாட் நம்பர் நாலுன்னு போட்டிருக்கு பாருங்கள். இதே மாதிரி வரிசையாக இருக்கும். அங்கே முதல்லேருந்து ஆரம்பிக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு அப்படியே ஒரு இந்த பக்கம் ஒரு நாலஞ்சு பிளாட்டு, அந்த பக்கம் ஒரு மூணு பிளாட்டு, மொத்தம் வந்து எட்டு பிளாட் இருக்குது. எட்டு பிளாட்டு தான் அவைலபிள். மற்றதெல்லாம் வந்து இருக்குது, மற்றதெல்லாம் சோல்ட் அவுட் ஆயாச்சு. இது மூணு, இப்படியே வரிசையாக இருக்கும். இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுனாலும் சரி, இல்லை ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷன்னாலும் சரி, எல்லாத்துக்குமே சூட் ஆகும். இந்த கேட்டட் கம்யூனிட்டிக்கு வெளியே நம்ம கடைசியாக இதில் நம்ம போட்டிருப்போம், அது பாருங்கள். ஏரியா ஃபுல்லாக நல்ல டெவலப்டு ஏரியா தான். இமிடியேட்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம், பண்ணக்கூடிய ஏரியா தான். வாங்கி போட்டு கொஞ்சம் நாள் கழித்து கட் கட்டணுன்னாலும் கட்டிக்கலாம். உங்களுக்கு யாருக்கு என்ன மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ், எவ்வளோ பட்ஜெட்டில் என்ன மாதிரி ஏரியா, அதாவது தாம்பரம் டு செங்கல்பட்டு உள்ளே வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ அந்த கல்லுலேருந்து இது வரையிலும் நீளம். இது வந்து ஜிஎஸ்டிலேருந்து ஒன்றரை கிலோமீட்டருங்க. அதாவது காட்டாங்குளத்தூர் சாய்பாபா கோயில்னா தெரியும், ஒரு நைன் ஹண்ட்ரட் மீட்டரில் வரும் ஜிஎஸ்டிலேருந்து. அந்த சாய்பாபா சாய்பாபா கோயிலேருந்து கரெக்டாக பேக் சைடு வரும். இது நின்னக்கரைன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த லேஅவுட்டு பேர் Mahalakshmi Enclave. இது வந்து ஒரு முப்பது அடி ரோடு. இந்த கிராஸ் ரோடு இருபத்தி மூணு அடி ரோடு. அதேமாதிரி அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குது பாருங்கள், அதை ஒட்டி வரதும் முப்பது அடி ரோடு.
இது ஒரு முப்பது அடி, நேராக ஒரு முப்பது அடி. உள்ளுக்குள்ளே வர கிராஸ் ரோடு இருபத்தி மூணு அடி ரோடு வருது. இந்த இந்த இப்போ நீங்கள் ரைட் சைடு இந்த பிளாட்ஸுங்கெல்லாம் சோல்ட் அவுட் ஆயாச்சு. இப்போ நம்ம இங்கேருந்து எப்படி நம்ம ஏரியா தாண்டி போகலாம், இந்த கேட்டட் கம்யூனிட்டிக்கு வெளியே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதோடைய ப்ரைஸ் வந்து பர் ஸ்கொயர் ஃபீட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. வாங்க, சின்னதாக நெகோஷியேட் பண்ணி வாங்கி தரலாம். மூவாயிரத்தி ஐநூறுரூவாங்க பர் ஸ்கொயர் ஃபீட்டு. ஏரியாலாம் பாருங்கள், நல்ல டெவலப்டு ஏரியா தான். சின்னதாக நெகோசியேஷனும் உண்டுங்க. அதனால் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். எஸ்ஆர்எம் வந்து பக்கத்துலேயே தாங்க. அது அதோடைய ஹாஸ்டல்லாம் பேக் சைடு தான் நம்ம இருக்கிறோம். அதனால் நின்னக்கரைன்னு சொல்லி இந்த ஏரியா பேர். காட்டாங்குளத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப நியர்பை தான். அதனால் வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம். இது ஒரு டைரக்ட் சேல் தாங்க. எந்த கமிஷனும் ப்ரோக்கரேஜும் எதுவும் இதுக்கு நம்ம வாங்கலை. ஏற்கனவே நம்ம காட்டாங்குளத்தூரில் போட்டிருப்போங்க. அது வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு எல்லாமே. ஒரு ரெண்டு மூணு வாரத்துலேயே அது எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போ அதில் மிஸ் பண்ணவங்களாம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், இங்கே வந்து வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.